T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் துவக்க வீரர் ஜெய்ஸ்வாலை நீக்கிவிட்டு விராட் கோலியை களமிறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் மாற்று துவக்க வீரராக கூட ஜெய்ஸ்வாலை அணியில் தேர்வு செய்யாமல் சுப்மன் கில்லை தேர்வு செய்யவுள்ளதாக வெளியான தகவல் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. 2022 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி அரையிறுதியுடன் வெளியேறிய போது இந்திய அணியில் மாற்றங்களை செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆகியோர் பங்கேற்ற இந்த கலந்துரையாடலில் ஹர்திக் பாண்டியா குறித்து நீண்ட விவாதம் நடந்ததாக கூறப்படுகிறது. அதையடுத்து விராட் கோலியை T20 அணியில் தேர்வு செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. விராட் கோலி இந்திய T20 அணியில் மூன்றாவது வரிசையில் தான் இறங்கி வந்தார். ஆனால் இந்த முறை அவரை துவக்க வீரராக ரோஹித் சர்மாவுடன் இணைந்து களமிறக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. IPL தொடரில் பெங்களூரு அணியின் துவக்க வீரராக விராட் கோலி ஆடி வருகிறார். இந்த நிலையில் விராட் கோலியை துவக்க வீரராக களமிறக்கினால் மற்றொரு துவக்க வீரரை அணியிலிருந்து நீக்க வேண்டும். அதனால் ஜெய்ஸ்வாலை அணியிலிருந்து நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2022 T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின்னர் இந்திய அணியில் துவக்க வீரர்களாக வலது மற்றும் இடதுகை பேட்ஸ்மேன்கள் ஜோடியாக இடம்பெற வேண்டும் என திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் இப்போது அந்த திட்டத்தை தூக்கி வீசிவிட்டு விராட் கோலிக்காக இடதுகை துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் அணியிலிருந்து நீக்கப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.